Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் தசா புக்தி அந்தரம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரர்கள் நான் சொல்கிற டைமெல்லாம் பார்த்துக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜோதிடர் ஏதாவது உங்களுக்கு சொல்லியிருந்தாலும் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. திடீர் பண வரவு நடக்கின்ற அத்தனை நாளும் இந்த சுக்கிர திசை தான். அல்லது சுக்கிர திசை இப்போ நடந்துட்டு இருந்தால் கவலையே படாதீங்க, நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. மேஷராசிக்காரர்களோட ஒய்ஃபு கண்டிப்பாக வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, வெளிநாடு போயிட்டு திரும்பி வந்தவங்களா இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பள்ளி பருவத்திலேருந்து லவ் பண்ணுறது, ரொம்ப பால்ய காலத்தில் உள்ள மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பீரியடில் தான் நடக்கும். அவங்க அப்பாவால் மருத்துவ செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏதாவது ஒரு காரணம் வேணா இப்போ செக் பண்ணி பாருங்க. வியாதி, கடன், கஷ்டம் மட்டுமல்ல, ஊரில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் இழுத்து விடுறதும் அதே மேசராசி தான். அப்பா சம்பந்தப்பட்ட சொத்துல கண்டிப்பாக பிரச்சனை வரும், தலையில் அடிபடக்கூடிய பீரியட் நடக்கும். அதே மாதிரி மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு பெரும்பாலும் தங்கம் ஒட்டவே ஒட்டாது. ஒரு இருபத்தஞ்சு வயசுல அந்த புதன் தசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அதுக்கு அடுத்த இந்த பதினேழு வருஷமும் இந்த புதன் தசை முடிகிற வரைக்குமே இவர்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் தசா புக்தி அந்தரம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு டெக்னிக்கல் டாபிக்னு பார்த்தோன்னே ஓடிடாதீங்க. இதில் ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் நிறைய இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நேரம் என்பது அமையும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு எப்போ க மகிழ்ந்திருக்கின்ற நாட்கள், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்ற பீரியட்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்த பீரியடு. என்ன சார்? இல்லை இல்லை, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி பீரியடு, சில பேருக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பீரியடு. அந்த மாதிரி என் கையில் பணமாக கொட்டின நாள், அதெல்லாம் ஒரு பீரியடு சார். ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு இருக்கும். அப்படியே விளாட்டாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணுவேன் சார் டெய்லியுமே. அதெல்லாம் ஒரு காலம் சார். இப்போது at present actually centre of the ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கேன். சென்டர் ஆஃப் the ஸ்ட்ரீட்டில் இருக்கீங்களா? ஆமாம் சார், எல்லா தொழிலும் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி வருத்தப்படுறவங்களாம் எந்த பீரியடில் எந்த பணம் வரப்போகும், பணம் வந்த பீரியட், நீங்கள் லவ் பண்ணிட்டு இருந்த பீரியட், நீங்கள் ஸ்டடீஸ், அந்த மாதிரிலாம் இதெல்லாம் யாருங்க நிர்ணயிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த தசாபுக்தி அந்தரம்ங்கிற பிரதானமான ஒரு விஷயம்தான் முடிவு பண்ணுது. மேஷராசிக்காரர்கள் நான் சொல்கிற டைமெல்லாம் பார்த்துக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜோதிடர் ஏதாவது உங்களுக்கு சொல்லியிருந்தாலும் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சுக்கிர தசைன்னு ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிர தசை அந்த பீரியடில் நீங்கள் அடி தூள் பண்ணுவீங்க பாருங்கள். இந்த ரெண்டு கூடியவனோட பீரியட் தான் உங்களுக்கு. அந்த பீரியடில் தான் உங்களுக்கு பெரிய பெரிய பணமெல்லாம் கிடைக்க போகுது. இந்த ஐடி, ஷேர் மார்க்கெட்டு, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, திடீர் பண வரவு நடக்கின்ற அத்தனை நாளும் இந்த சுக்கிர திசை தான். அல்லது சுக்கிர திசை இப்போ நடந்துட்டு இருந்தால் கவலையே படாதீங்க, நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அப்போது அந்த புக்தியை பற்றிலாம் அப்புறம் வரலாம், முதல்ல திசையை பற்றி பார்த்துருவோம். ஸோ அப்போது உங்களுக்கு யாருக்கெல்லாம் லவ் மேரேஜோ, பெரும்பாலும் மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா காதலித்து திருமணம் தான் பண்ணுவீங்க. மேஷராசிக்காரர்களோட ஒய்ஃபு கண்டிப்பாக வேலைக்கு போகிறவங்களாம் இருப்பாங்க, வெளிநாடு போயிட்டு திரும்பி வந்தவங்களாம் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ரீசன் தான். அதற்கு வந்து சுக்கிரன் ரெண்டு கூடையவனாகவும் ஏழு கூடையவனாகவும் இருக்கிறார் மேஷராசிக்காரர்கள். ஸோ இது வந்து ஒரே ரீசன் என்ன, உங்களுக்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணம். அவர் தான் இல்லற வாழ்க்கைக்கு அதிபதி, களத்திரக்காரகன், அவரே ஏழுக்கு அதிபதியாக போயிடுறார். அப்போது பள்ளி பருவத்திலேருந்து லவ் பண்ணுறது, ரொம்ப பால்ய காலத்தில் உள்ள மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பீரியடில் தான் நடக்கும். இந்த சுக்கிர திசை ரெண்டு ஏழு குடையவனோட திசை. நீங்கள் பெரும்பாலும் மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா லக்ஸுரி பிரியர்களாக இருப்பாங்க. பிராண்டு எதுக்கு எடுத்தாலும் பிராண்டாக இருப்பாங்க. ஏன்னா மூணு ஆறு கூடையவர் புதனாக இருக்கிறார். அந்த புதனுடைய திசையில தான் அவர் நிறைய கடன் வாங்குவாங்க. இந்த புதனுடைய திசையில் இந்த கடன்கள் எல்லாம் தரக்கூடியவர். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசிங்கிறதுனால காலபுருஷ தத்துவம் எது சொல்லுதோ அதெல்லாம் இவங்களுக்கு அப்படியே டைரக்டாக அப்ளிகபிள் ஆகும். ஜோதிட சாஸ்திரம் புதனை வந்து என்ன சொல்லுகிறது, கடனுக்கான அதிபதி என்று சொல்லுகிறது. புதன் திசையில தான் மேஷராசிக்காரர்கள் கடன் வாங்கியிருப்பாங்க. செக் பண்ணி பாருங்க. அல்லது அந்த புதன் திசையில தான் அந்த வண்டி கார் வாங்கியிருப்பாங்க. லக்ஸுரி ஐட்டம்ஸ் இருக்கு பாருங்க, அவங்க செலவு பண்ற லக்ஸுரி ஐட்டம்ஸ் அத்தனையும் இந்த புதன் திசையில தான் வாங்கியிருப்பாங்க. இந்த மூன்று ஆறு கூடிய புதன் திசையில அந்த லக்ஸுரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருப்பாங்க. அந்த புதன் திசை வரும்பொழுது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு அவங்க அப்பாவால் மருத்துவ செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏதாவது ஒரு காரணம் வேணா இப்போ செக் பண்ணி பாருங்கள். இந்த மூன்று ஆறு கூடிய புதனுடைய பீரியடு, அந்த பீரியடில் யாருக்கு செலவு பண்ணுறாங்களோ இல்லையோ இவங்க அப்பாவுக்கு செலவு பண்ணுவாங்க. அதே மாதிரி மூ இந்த புதனுடைய பீரியடு ஆறாம் இடம் இல்லையா, அவன் வந்து ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதினு பேர். வியாதி கடன் கஷ்டம் மட்டுமல்ல, ஊரில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் இழுத்து விடுறதும் அதே மேசராசி தான். அப்போது அதை மேஷ லக்னத்துக்காரங்க. அப்போ அந்த மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு என்ன ஆகும்னா, உடன் பிறந்தவர்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போடுவாங்க. உடன் பிறந்தவர்கள் அவங்களோட தங்கச்சியோ அல்லது அண்ணாவோ இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு இருக்காங்கல்ல, அவங்க அவங்கள துன்புறுத்துவாங்க. இவங்க போய் ஒரு நாட்டாமை பண்ணுவாங்க. அப்படி போயிட்டு என்ன என்ன எங்கள் தங்கச்சி ஏதோ உங்களுத்தீங்களாமே அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் அந்த பிரச்சனை அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் இந்த புதன் திசையில தான் நடந்துக்கிட்டே இருக்கும். சில சில கேசஸ் என்ன ஆகிடும்னா, வாழகின்ற வயது, நல்லா சந்தோஷமாக இருக்க வேண்டிய வயது, ஒரு இருபத்தஞ்சி வயசுல அந்த புதன் தசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அதுக்கு அடுத்த இந்த பதினேழு வருஷமும் இந்த புதன் தசை முடிகிற வரைக்குமே இவர்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கடனாகத்தான் இருக்கும். அந்த கடனுடைய இதில் வந்து நிறைய வைத்திய செலவுகள் மிக அதிகமாக இருக்கும். இதெல்லாம் அவருக்குடைய இது. அதே மாதிரி அடுத்த பலன்களாக ரெண்டாவது விஷயம், இவருக்கு எப்பொழுதெல்லாம் உயர்கல்வி படிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரனுடைய திசை வரும். இவருக்கு சந்திரனுடைய திசை வரும். பெரும்பாலும் மேஷராசிக்காரர்கள், பிற மேஷ லக்னத்துக்காரர்கள் வச்சுக்கோங்க, ராசினாலும் சரி லக்னம்னாலும் சரி, இவர்கள் எல்லாருக்குமே இந்த சந்த லக்னத்தை பொறுத்து தான் அந்த தசாபுக்தி அந்தரம் முடிவாகுது. அப்போ லக்னம்னே பேசுவோம். அப்போ மேஷ லக்னத்துக்காரர்கள் பெரும்பாலும் இவர்கள் வந்து சந்திரனோட பீரியடில் வெளிநாடு செல்கிறார்கள் வெளிநாடு செல்கிறார்கள் கடல் தாண்டி படித்தவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, பெரும்பாலும் வந்து எம்பிஏ, அது மாதிரி நிர்வாக மேலாண்மை, அலுவலக மேலாண்மை, மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் படித்தவங்களாக இருப்பாங்க. இவங்க ஆர்ட்ஸ் படித்தவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க பெரும்பாலும். அது அதே மாதிரி எப்பெல்லாம் இவங்களுக்கு சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்னா சூரிய திசையில் வரும். சார் இதெல்லாம் எதுக்கு சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த திசை வரும்போது தான் இந்த ப்ராப்ளம் நடந்திருக்கும், அல்லது இந்த திசை வரும்போது தான் நீங்கள் இதுக்கான ஆக்டிவிட்டி பண்ணணும், மாற்றி பண்ணக்கூடாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏழு டு ஏழு இருபது morning come company shift start ஆகுது. அந்த டைமில் ஒரு ஆக்டிவிட்டினா அதை அப்போ தான் பண்ணணும். எட்டு டு எட்டரை வரைக்கும், எட்டரை வரைக்கும் உங்களுக்கு டிஃபன் டைம், மார்னிங் உங்களுக்கு பிரேக்னா அப்போ தான் போய் சாப்பிட்ணும். நான் எட்டரை மணிக்கு சாப்பிட வேண்டியது ஏழு மணிக்கே சாப்பிட்லாமான்னு கேட்கக்கூடாது, நிர்வாகத்தில் அனுமதி இல்லை. கேன்டீன் டைமில் தான் கேன்டீனில் சாப்பிட்ணும். அதே மாதிரி தான் உங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த விதிப்படி எதுவோ அந்த விதிப்படி தான் நடக்கும். ரெண்டு ஏழு கூடியவனோட பீரியட் தான் கல்யாணம் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பெல்ட் அடித்தாலும் அதுக்கப்புறம் உட்காந்து பாட்டு தான் பாடணும். என்ன அவள் பறந்து போனாலே, சுக்கிர திசை வரல சார், வெயிட் பண்ணுங்க, சுக்கிர திசை வந்தாருன்னா வந்துடுவா, don't worry. நீங்கள் சுக்கிர திசை வராத வரைக்கும் அவள் பறந்து தான் போவா. அவள் பறந்து போகல, தேவையே இல்லாத நேரத்தில் இப்போ வந்து நீங்கள் கம்பு சுற்றிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அதுக்கான அந்த டைமே வரல. அப்போ ஜோதிடர்கள் எங்கே தேவைப்படுறாங்கன்னா, எனக்கு அதுக்கான நேரம் வந்துருச்சா பாரியா, அதுக்கான நேரம் ரைட்டியா, இப்போ ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாங்களாம் இருக்கோம். அப்போ ஐந்து கூடியவர் வந்து சூரியனோட பீரியடில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் என்ன நடக்கும், அப்பா இந்த பெரும்பாலும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, கீழே கமெண்ட்ல போடுங்க, மேஷ லக்னத்துக்காரர்கள் அப்பா சம்பந்தப்பட்ட சொத்துல கண்டிப்பாக பிரச்சனை வரும், அவர்களுக்கு ஒரு பாகப்பிரிவினை கேஸ் இதெல்லாம் ஏற்படும். இந்த சூரிய திசையில் வரும். இந்த சூரிய திசையில் அவங்க இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த சூரிய திசையில் அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபேஸ் பண்ணி அந்த பிரச்சனைகளை தீர்ப்பாங்க. பெரும்பாலும் கடைசி வரைக்குமே அந்த பாகப்பிரிவினை லக்ஷ்மி, கோமதி, கிருஷ்ணன் இந்த பேர் கொண்டவங்களாம் அவங்க கூட ட்ராவல் ஆவாங்க இந்த சூரிய திசையில். அந்த பீரியடில் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பீரியட் போயிடும். அந்த பீரியடில் மட்டும்தான் வருவாங்க. இவன் ஏன் வந்தான் எதுக்கு வந்தான்னு தெரியாது. ஆனால் இந்த பீரியட் நடக்கும், அந்த பீரியட் முடிஞ்சோடனே போயிடுவாங்க. அவர்களாக வருவாங்க, என்னமோ நடந்த மாதிரி இருந்துச்சு, அவங்களே போயிடுவாங்க. இது ஒரு ஆச்சரியம். இதில் என்ன, நான் பெரும்பாலும் மேஷ லக்னத்துக்காரங்க பாருங்கள், இந்த செவ்வாய் திசையில் தான் பயங்கரமாக அடி வாங்குவாங்க. என்ன அடி வாங்குவாங்க? தலையில் அடிபடுறது, ஸ்டிச்சஸ், முகத்தில் அடிபடுறது. சின்ன வயசுலேருந்து செவ்வாய் திசையில் இவங்க கண்டிப்பாக பாதிக்கப்படுவார்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ லக்னத்துக்காரர்கள் அத்தனை பேரும் இந்த செவ்வாய் திசையில் தான் வீடு கட்ட ட்ரை பண்ணுவாங்க.
எந்நேரமும் பாருங்கள், மேஷ லக்னத்துக்காரங்க வீட்டு வாசலில் செங்கக்கல் மணல்லாம் கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த தெருவில் யார் வீட்டில் வீடு கட்டினாலும் இவங்க வீட்டு வாசலில் தான் வந்து கொட்டி வச்சுருப்பாங்க. அது என்னமோ தெரியல, இவங்க வீட்டு மேஷ லக்னங்கிறது இவங்களை எதோ ஐடென்டிஃபை பண்ணி வருதான்னு சொல்ல. நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருந்தேன், இவங்க வீட்டுக்குள்ளே தான் தண்ணீர் வரும், தண்ணி மழை தண்ணி வந்தால் தேங்கி நிற்கும், ஃபுல்லாக இவங்க வீட்டுக்குள்ளே தேங்கி நிற்கும், வவ்வால்லாம் வீட்டுக்குள்ளே வரும். இதெல்லாம் என்ன அப்படின்னா, சில நிறைய பேர் வீட்டில் அவங்க அவங்க வீட்டு சின்ன வளர்ந்த வீட்டுக்குள்ளே வவ்வால் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகும். இதெல்லாம் மேஷ லக்னத்துக்காரனுக்குனே நடக்கும். இதெல்லாம் ரொம்ப யோசிச்சு பார்த்தா பயமாக இருக்கும். ஆமாம், இதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்கிறது அப்படின்னு. இதெல்லாம் உட்காந்து ஒரு ஆள் டேட்டாவாக எழுதியிருக்கான். இந்த செவ்வாய் திசையில் மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும். எது அடிதடி சண்டை, தலையில் அடிபடக்கூடிய பீரியட் நடக்கும். அதே மாதிரி மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு பெரும்பாலும் தங்கம் ஒட்டவே ஒட்டாது. தங்கம் வாங்கினாங்கன்னா உடனே அது இந்தி பிடிக்க போயிடும். இப்போ தான் சார் வாங்கின மாதிரி இருந்துச்சு சார், பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கி ஒரு ரெண்டு தடவை கழுத்தில் போட்டு அழகு பார்த்துருப்பேன் சார். அந்த இதா நல்லா இவன் முன்னாடி போட்டேன் பாருங்க, நல்லா கண்ணு வச்சாலும் வச்சான், அடுத்து நாலு நாளே கொண்டு போய் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு சார். அவனால் கிடையாதுங்க, குரு திசை வரல அப்படி சொல்லுங்க. அப்போது இந்த குரு திசையில் தான் நீங்கள் இதை வாங்கியிருக்கணும். ஏன் சார் இது குரு திசை வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தங்க நகை வாங்குறதுக்குள்ளே நான் தாத்தாவாயி நான் என்னைக்கு சார் நகை வாங்குறது? வாங்க கமான், அதுக்கு இதையும் முடிச்சுட்டு அதுக்குள்ளே வரேன். இப்போ சனி திசை, இந்த சனியினுடைய பீரியட் யாருன்னா மேஷ லக்னத்துக்காரங்க என்னதான் நீங்கள் பெல்ட் அடித்தாலும் சரி, ஒரு வேலை நிரந்தரமாக இருக்க முடியாது. மேஷ லக்னத்துக்காரங்க வேலை மாறிட்டே இருப்பீங்க. ஏன்னா பத்து பதினொன்று கூடியவன் சனி. அந்த சனி திசையில் வேலை மாற்றத்தை தொடர்ந்து கொடுப்பான். ஏதாவது ஒரு வேலையை மாற்றி விட்டுருவான். மேஷ அந்த புரட்சிகரமான எண்ணங்கள் இதெல்லாத்தையும் கொடுத்துட்டே இருப்பான். பெரும்பாலும் மேஷ லக்னத்துக்காரங்கள் தோழர் தோழர்னு பேசிப்பாங்க. அந்த சித்தாந்தம் பார்த்திங்கன்னா இருப்பதெல்லாம் அனைவருக்கும் சமம் அப்படிங்கிற சித்தாந்தம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அந்த த சனி திசை நடக்கும் போதே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கும். இவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு தண்ணி தொட்டிலாம் கூட இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். மேஷ லக்னத்துக்காரங்க வீட்டு வ பக்கத்துலேயே இதெல்லாம் இருக்கும். வ மருத்துவமனை நர்ஸு இவங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த இந்த சனி திசை இந்த சனி திசை இருக்கும்போது இந்த பீரியட்லாம் நடக்கும். இந்த இது போன்ற விஷயங்கள்லாம், அதாவது புரட்சிகரமான சிந்தனை போன்றவையெல்லாம் ஏற்படும். இப்போ அந்த சனி பாதகாதிபதிங்கிறதுனால பெரும்பாலும் மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு அப்பானால மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வாங்க, புக்தினா என்ன, அந்தரம்னா என்ன, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியாக சொல்லிடுறேன். மேஷ லக்னம்ங்கிறது மொத்தத்தில் ஒரு அப்படி கேது, சுக்கிரன், சூரியன் சொல்கிறோம் இல்லையா, சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் அப்படிங்கிறதுல தசாநாதன்னு பேர். இவங்களையே அடுத்து புக்திநாதன், தசாநாதன்கிறது இயர்ஸில், புக்திநாதன்கிறது மந்த்ஸ். இதில் ஒரு கம்மியான இயர்ஸில், இது வந்து லாங் டேர்ம் இயர்ஸ், பதினேழு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். புக்திங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸு, ஒன் இயரு அந்த மாதிரி. அந்தரம்ங்கிறது மந்த்ஸில் ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். இதுக்கு அடுத்தது அந்தரத்துக்கு அப்புறம் பிராணம், சூட்சுமம், தேகம்னு நிறைய பேர் இருக்குது. எதுக்குடா இந்த ஆர்கனைசேஷன் சார்ட் அப்படின்னா, இவருடைய இன்னைக்கு இவர் ஷிஃப்ட் இன்சார்ஜு, இவர் லைன் இன்சார்ஜு, ரைட்டா, இவர் இந்த ஏரியா இந்த இந்த ஷாப்லோருடைய இந்த செல் இன்சார்ஜு, அதுக்கப்புறம் அப்படி அது கம்மியாயிட்டே போகுதா, போஸ்டிங் கம்மியாயிட்டே வருது. இப்போ இந்த ஷிஃப்ட் இன்சார்ஜ் மூணு ஷிஃப்ட்டுக்கு உடைய இன்சார்ஜ்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவார். அவர் அதுக்கும் மேலே இருக்கிற பாஸ்ட்டை செக்ஷன்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவார். அவர் டீம் லீடர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவார். டீம் லீடர் ஓவரால் ஹெட்டிட்ட ரிப்போர்ட் பண்ணுவார். அந்த மாதிரி ஏறிட்டே போகுதுல்ல, அதே கால்குலேஷன் தான். இப்போது இந்த கிரகங்கள் எல்லாம் மேஷ புதன் திசை ச சனி புக்தியாக வரலாம். அப்போது ராகு திசை சூரிய புக்தியாக வரலாம். அந்த காம்பினேஷன், பர்முடேஷன் காம்பினேஷன், அதை பற்றிலாம் தெளிவாக பேசலாம். தொடர்ந்து அதுக்கு நேரம் அனுமதிக்கவில்லை. எந்த தசா புக்தியில் என்ன நடக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு சுக்கிர திசையில் சுக்கிர திசையில் சனி புக்தி நடக்கும்போது கல்யாணம் பண்ணக்கூடாது. மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து புதன் திசையில் சூரிய புக்தி நடக்கும்போது அப்பா உடம்பு சரியில்லாமல் போகும். ஃபார் எக்ஸாம்பிள், புதன் மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு செவ்வாய் திசையில் சந்திர புக்தியில் வண்டி வாங்கவே கூடாது, கண்டிப்பாக ஆக்சிடென்ட் தான். அப்போ இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். உங்களுடைய ஆர்வத்தை தூண்ட சொல்லவில்லை, இது பெரிய டாபிக், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். I B C customer care executives, they are very very professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் உங்களுடைய கால் அட்டன் பண்ணுவாங்க, என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட பேசலாம். உலகத்தில் மிக ஈஸியான வேலை எங்கிட்ட பேசுகிறது தான். ஃபேமிலி ஜாதகமாக கூட பார்த்துக்கலாம். உடனே கால் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். நன்றி.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.